அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கினிய நண்பர்களே, நல்லவர்களே, மத்திய சென்னை மாவட்டத்துடைய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய தலைவர் அவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநில பொருளாளர், இளைஞர் அணி தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் நேசத்தோடும் பாசத்தோடும் வரவேற்பதோடு, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அப்படிங்கிறது ஒரு ஷரியத் சம்பந்தப்பட்ட ஒரு இயக்கம். இதில் அல்லாஹுவை பற்றியும் அருமைநாயகம் பற்றியும் சன்மார்க்க நெறிகளை பற்றியும் ஹதீஸ் பற்றியும் குர்ஆன், மறுமை, மன்னரை இவைகளை பற்றியும் பேசக்கூடிய ஒரு மார்க்கம். ரெண்டாவது, நமது எதிரி யார் என்று சொன்னால் தௌஹீத் ஜமாத்துக்காரன் எதிரி. இப்ப தௌஹீத் ஜமாத்துக்காரன் எந்த தோற்றத்தில் வந்திருப்பானோ அதே தோற்றத்தில் நீங்கள் வந்திருப்பது மிகுந்த வருத்தம். யார் தலையுமே தொப்பி இல்லை. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துனால தொப்பி தான். தொப்பி இல்லைன்னா அவன் சுன்னத் ஜமாத்தை நான் ஏற்றுக்கிறது கிடையாது. எவன் தொப்பி போட அவன் சுன்னத் ஜமாத்து கிடையாது. அது எவனா இருந்தாலும் சரி, எங்க அப்பனா இருந்தாலும் சரி. எங்க அப்பனே தொப்பி போடணும்னா நீ அப்பனும் இல்லை, சுன்னத் ஜமாத்து இல்லைடான்றுவேன். ஏன்னா அப்படியே வளர்ந்தாச்சு. தொப்பி போட கத்துக்குங்க. ரொம்ப ரொம்ப வருத்தமான செய்தி. சுன்னத் ஜமாத் அப்படின்னு நான் தௌஹீத் ஜமாத்தை எதிர்த்து பேசுறேன், தொப்பி நீ போல நீ என்னடா என்ன சொல்றேன்னு கேட்பானுங்க. முதல்ல நம்ம தொப்பி போடுவோம். ரெண்டாவது, அவர் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வந்து என்ன சாதித்தது அப்படின்னு யோசிச்சுன்னா மௌன சாதனை நிறைய பண்ணிருக்கு. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சாதித்ததை போன்று இந்த தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் சாதிக்கவில்லை. இது நான் பெருமையா சும்மா போற போக்கில் உங்களை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்னா என்னன்னு சொல்லணும், அது வந்து எக்ஸ்ட்ராடினரியா பேசணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்தணும். உங்களுக்கு யாருக்குமே தெரிவதற்கான வாய்ப்பு இல்லை. தெரிந்திருந்தால் நினைவுபடுத்துவதற்காக வேண்டி 3 தகவல்களை நிறைய இருக்கு, 3 மட்டும் சொல்றேன். நேரம் இல்லைல்ல, நேரமாச்சு, அதனால 3 மட்டும் சொல்றேன். ரொம்ப முக்கியமா இப்போ புதிதாக பொறுப்பெடுக்கக்கூடிய தோழர்கள் இந்த 3 தகவல்களையும் கவனத்தில் வைக்கணும். ஷிர்கு ஒழிப்பு மாநாடு என்று தௌஹீத் ஜமாத்காரன் நடத்தினான். அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று களத்தில் இறங்கி களப்பணியாற்றி போராடிய இயக்கம் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்ற ஒரே இயக்கம் மட்டும்தான். நிறைய இயக்கம் இருக்கிறது. சுன்னத் ஜமாத்திற்காக வேண்டி போராடக்கூடிய இயங்கக்கூடிய இயக்கங்கள் நிறைய இருக்கிறது. ஆனா களத்தில் இறங்கி ஷிர்கு ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் தர்காவில் சென்று நாம் எல்லாம் வணங்குகிறோம் என்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சமுதாயத்திற்கு மத்தியில் வைத்து நம்மளை எல்லாம் காபிர்களாக சித்தரிக்கக்கூடிய தௌஹீது நாதாரிகளை எதிர்த்து களம் காண வேண்டும் என்பதற்காக வேண்டி திருச்சி மாவட்டத்துடைய அந்த மாநகராட்சியுடைய கமிஷனரை போய் பார்த்து அங்க 4 நாட்கள் தங்கி அந்த மாநாடு நடத்தக்கூடாது என்று வழக்கு போட்டோம், கம்ப்ளைண்ட் பண்ணோம் கமிஷன் ஆபீஸ்ல. அவன் நிறைய நிறைய மாநாடு நடத்திருக்கான். தௌஹீது எழுச்சி மாநாடு நடத்திருக்கான், திருக்குர்ஆன் மாநாடு நடத்திருக்கான், வரதட்சணை மாநாடு நடத்திருக்கான், என்னென்னமோ மாநாடு நடத்திருக்கான். எந்த மாநாட்டிற்கும் இல்லாத ஒன்றை ஒரு நெருக்கடியை நாம கொடுத்தோம். என்ன நெருக்கடி தெரியுமா? அங்க போய் உட்கார்ந்து நாங்க பண்ண வேலை, தமிழ்நாடு நாங்கன்னா தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் செய்த அந்த ஆக்கப்பூர்வமான வீரியமான வேலையின் காரணமாக திருச்சி மாநகர கமிஷனர் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் திருச்சி மாவட்டத்தை கூப்பிட்டு எங்களையும் கூப்பிட்டு அவங்க 7 பேர் நாங்க 7 பேர் உட்கார்ந்து நைட்டு 2 மணி வரைக்கும் விவாதம் நடக்கிறது. அதுல கமிஷன் பண்ண 32 கண்டிஷன்களை போட்டு இந்த 32 கண்டிஷன்களுக்கும் கட்டுப்பட்டு தான் நீங்கள் மாநாடு நடத்த வேண்டும், ஒரு கண்டிஷனை மீறினாலும் மாநாடு ரத்து செய்யப்படும் என்ற அந்த லெட்டரை எழுதி நாங்க 7 பேரு, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாதாரி நாய்கள் 7 பேரு, 2 பேரும் போட்டு கையெழுத்து போட்டோம். கையெழுத்து போட்டு 32 கண்டிஷன், அதுக்கு அந்த கண்டிஷனுக்கு கட்டுப்பட்டு பயந்து பயந்து நெருக்கடிக்கு அடியில ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடத்தினார்கள். இது சுன்னத் ஜமாத் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய பல இயக்கங்கள் செய்யாத சாதனை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் செய்தது. அன்று முதல் அவனுக்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஒரு பயம் இருந்துச்சு. அடுத்து ரெண்டாவது நாம என்ன பண்ண தெரியுங்களா? இந்த கபரு வணங்கிகள் அப்படின்னு போஸ்ட் அடிப்பான், நீ பார்த்திருப்பீங்க. சுன்னத் ஜமாத்காரன் தர்காவுக்கு போறாங்கல்ல, தர்காவுக்கு போறவங்க கபரு வணங்கிகள் அப்படின்னு சொல்லுவான். அதை கடுமையாக எதிர்த்தோம். டிவியில பேசியிருக்கோம், மீடியாவில பேசியிருக்கோம், எழுதியிருக்கிறோம், போஸ்ட் அடிச்சிருக்கோம், பயான்ல பேசியிருக்கோம். மேடைகள் தோறும் கபரு வணங்கிகள் என்பதை கடுமையாக எதிர்த்து அதற்கான விளக்கங்களை கொடுத்து கொடுத்து அதுக்கு பின்னாடி கபரு வணங்கிகள் என்பதை கபரு முட்டின்னு மாத்திக்கிட்டான். மாத்த வைத்த பெருமை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் தான் இருக்கு. வேற யாரும் இதுக்கு இது சம்பந்தமா பேசவே இல்லை. நாம மட்டும்தான் பேசணும். என்ன பேசணும்? யாரப்பா சொல்லுகிறாய் கபரு வணங்கி என்று? தர்காவில் சென்று நாங்கள் வணங்குவதாக இருந்தால் தர்காவுக்குள்ள எதுக்கு பள்ளிவாசல் என்று கேட்டு அவர்களை மடக்கியதன் காரணமாக ஓஹோ இது தப்பு போடுறது கபரு முட்டின்னு சொன்னான். அது பரவாயில்ல, நம்ம கபரை முட்டை தான் செய்யறோம், கபரை முத்தம் கொடுக்கிறோம், அது ஒன்றும் தப்பு இல்லை, சரீரத்தில் அனுமதிக்கப்பட்டது. அன்பு தாயை முத்தமிடுவதும், அண்ணனை முத்தமிடுவதும், மனைவியை முத்தமிடுவதும், குழந்தைகளை முத்தமிடுவதும், சகோதரனை முத்தமிடுவதும், இறைநேசர்கள் அடங்கியிருக்கக்கூடிய கபரை முத்தமிடுவதும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று அல்ல.
கண்மணி நாயகத்தின் கபரை சகாபாக்கள் அனைவரும் முத்தமிட்டிருக்கிறார்கள். அதனால கபரு முட்டின்னு மாத்தணும். நம்ம அந்த பிரச்சனையில போராட விட்டாச்சு. இது ரெண்டாவது சாதனை, சாதாரண சாதனை இல்ல. மூணாவது ஒன்று, அவனுங்க போஸ்ட் அடிப்பானுங்க, இறைவனின் திருப்பெயரால் அடிப்பானுங்க. பார்த்திருப்பீங்க, இறைவனின் திருப்பெயர். இப்ப பாருங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய போஸ்டர் அல்லாஹ்வின் திருப்பெயரால் அடிச்சிட்டு இருப்பாங்க. இது மாற்றத்திற்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் தாங்க காரணம். இதை மீடியாவில் ரொம்ப கடுமையாக நான் பேசியிருக்கிறேன். நான் என்று சொன்னா தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். எந்த இறைவனை சொல்ற நீ? இறைவன் சொன்னா உலகத்துல 1000 இறைவன்கள் இருக்கிறார்கள். நிறைய இறைவன் இருக்கான். கணபதியும் இறைவன் தான், ஏழுமலையானும் இறைவன் தான், முருகனும் இறைவன் தான், எல்லாம் இறைவன். நீ எந்த இறைவனை சொல்லுகிறாய்? என்னடா இறைவனின் திருப்பெயர்? எந்த இறைவனை சொல்லுகிறாய்? மன்றப்புக்கு என்று கபர்ல கேட்கிறான் அல்லாஹ். அல்லாஹுவை வணங்கக்கூடிய மூமின்களிடத்தில் உன் இறைவன் யார் நீ அல்லாஹ் கேட்கணும். அப்ப இறைவன் என்பது பல இருக்கிறது. ஆனா உன் இறைவன் யார் என்பதை தெரியப்படுத்துவதற்கு என்னுடைய இறைவன் அல்லாஹுதான் என்பதை சொல்வதாக இருந்தால் இறைவனின் திருப்பெயர் என்பது தவறு, அல்லாஹுவின் திருப்பெயர் என்று போடுபவன் தான் மூமின். இறைவனின் திருப்பெயர் என்று போடுபவன் முனாஃபிக் என்று பப்ளிக்காக நாம் பதிவு செய்தோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ்வின் திருப்பெயர் எந்த போஸ்டர் பாருங்க, தமிழ்நாட்டு தௌஹீத் ஜமாத் போஸ்ட் அடிப்பான், இந்திய தௌஹீத் ஜமாத் போஸ்ட் அடிச்சிருப்பான், பிஜே போஸ்ட் அடிச்சிருப்பான், என்டிஎஃப்ல எல்லாத்தையும் அல்லாஹ்வின் திருப்பெயர் என்று எழுதியிருப்பான். இது நிறைய இருக்கு, இது மாதிரி நிறைய இருக்குங்க. இது மாதிரி ஒரு 15 செய்திகள் மௌனமாக இந்த சமூகத்தில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மௌன சாதனைகளின் பற்றி நிறைய இருக்கு. இந்த மூன்று மிக முக்கியமானது. எனவே நீங்கள் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அங்கம் வகிப்பது உங்களுக்கு பெருமை. மறுமையில் அதற்கான வெகுமதிகள் நிச்சயமாக உண்டு. காரணம், இது அக்கீதா கொள்கைக்காக போராடக்கூடிய இயக்கம், கொள்கையை பேசக்கூடிய இயக்கம். சுன்னத் வல் ஜமாத்தின் சரியான கொள்கையை, அடிப்படை கொள்கையை சமுதாயத்திற்கு சமரசமே இல்லை, எவனுக்கும் பயப்படாம, சமரசமே இல்லாம வேகமாக அழுத்தமாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய இயக்கம் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். மிக துணிவாக அண்ணன் பேசுறான், அண்ணன் தௌஹீத் ஜமாத்தில் இருக்கான், சரி கூட பிறந்தவன் தானே, அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தௌஹீத் ஜமாத்தில் இருந்தால் அவன் வீட்டுல நான் தண்ணி குடிக்க மாட்டேன். இது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தவிர வேற எங்கேயும் பார்க்க முடியாது, வேற எங்கேயும் பார்க்க முடியாது. எனவே இப்படி சமரசம் செய்யாத ஷரியத் இயக்கத்தை சமுதாயத்திற்கு மத்தியில் மிக தெளிவாக சொல்லக்கூடிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தில் நீங்கள் பொறுப்பெடுப்பதும் அங்கம் வகிப்பதும் நீங்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒன்றாகும் என்ற செய்திய தகவலை பகிர்ந்து கொள்வதோடு, தலைவர் பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மோனடிக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. மந்த ஷப்பக பி கௌமின் ஃபஹுவ மின்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நல்லா கவனிங்க, இது பொதுச் செயலாளர் சொல்லும் செய்தி அல்ல, கண்மணி நாயகம் சொன்ன செய்தி வந்தாங்க. மந்த ஷப்பக பி கௌமின் ஃபஹுவ மின்ஹு, நாயகம் சொன்னாங்க, யார் ஒருவர் அந்நிய மதத்தை சார்ந்தவர்களை போன்று நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்களாகவே விடுவார்கள். இது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்து கொள்கை இல்ல, பொதுச் செயலாளர் சொல்லக்கூடிய தகவல் அல்ல, ரசூலுல்லாஹ்வே அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி ரொம்ப நமக்கு இருப்பது இரண்டு கண்கள், நம்மை நோக்கி இருப்பது 2,00,000 2000 கண்கள். ஞாபகம் வைத்துக்கிறேன். நம்மை நோக்கி, நமக்கு ஒரு கலிமா விரல், நம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கலிமா விரல் நம்மை நோக்கி இருக்கிறது. எனவே நாம் ஜாக்கிரதையா இருக்கணும். நாளை மறுமையில் வெற்றி பெற வேண்டும், நன்மை பெற வேண்டும், மன்னரை நல்லா வாழணும், ஷரியத்தை சரியா பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் மிக துல்லியமாக மிகச் சரியான ஷரியத்தை இந்த நிமிடம் வரை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மட்டும்தான். என் தலைக்கணத்தோடு திமிரோடு சொல்லுவேன், திமிராவே சொல்றேன், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மட்டும்தாங்க ஷரியத்தை கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் உயிர் போனாலும் விட்டு கொடுப்பதில்லை என்பது உறுதியாக இருக்கு. பசங்க முன்ன பின்ன இருப்பாங்க, தொலை கூட மாட்டான் இல்லையா, அப்படி இப்படி இருப்பான். ஆனா ரசூலுல்லாஹ்னா உயிரை கொடுப்பான். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் தான் அவன் இருக்கான். அல்லாஹ்வுடைய ஷரியத்து சொன்னா உயிரை கொடுப்பான். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சொல்ல, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்து அதுதான் ஷரியத்திற்காக உயிர் கொடுப்பதும் ரசூலுல்லாஹிற்கு உயிர் கொடுக்கக்கூடிய இளைஞன் இங்கதான் இருக்கான். எனவே அப்படி கண்மணி நாயகத்தின் கண்ணியம் காக்கும் இயக்கம் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்பது சும்மா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக சொல்றது இல்லை. அல்லாஹ்வுமே சத்தியமாக அதுதான் உண்மை. ஒரு காலத்திலும் ஷரியத்திலும் கண்மணி நாயகத்துடைய கண்ணியத்தையும் ஒரு காலத்திலும் எங்கும் விட்டுக் கொடுக்காத ஒரு இயக்கம் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அதில் பொறுப்பெடுத்திருக்கிறீர்கள். இது அமானிதம். பொறுப்புங்கிறது அமானிதங்க. அமானிதத்தை யார் பாதுகாக்கவில்லையோ அவர்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுவார்கள். பொறுப்பை வாங்கி கொண்டு அந்த பொறுப்பு வாங்கி வீட்டில் பிரேம் போட்டு மாட்டி விட்டு என் வேலை உண்டு நான் உண்டு என்று நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்விடம் பதில் சொல்லணும். எனவே வீரியத்தோடு வேலை செய்வோம், வேகத்தோடு இருப்போம், சமரசம் செய்யாமல் இருப்போம், ஷரியத்தில் நிலைத்திருப்போம், கண்மணி நாயகத்தின் கண்ணியம் காப்போம், நாளை மண்ணறையில் மகிழ்ச்சியோடு உறங்குவோம் என்ற தாரக மந்திரத்தை உங்களுடைய மனதின் மையப்பகுதிக்கு பதிவிட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.